போன வாரம் வந்து நாலாவது பக்கம் வரைக்கும் படிச்சோம். நாலாவது பக்கம் வரைக்கும் படிச்சோம். அல்லாஹுடைய லாம், அல்லாஹுடைய லாம்னா அல்லாஹுடைய நேம்ல வரக்கூடிய லாமுக்கு என்ன செய்யணும், எப்படி ஓதணும், தெரியுதா? இப்ப அஞ்சாவது பக்கத்துல பா தஃஹீமுர் ரா. தஃஹீமுர் தஃஹீம்னு சொன்னா மொத்தமா ஓதுறது. நான் சொன்ன அல்லாஹ் வாய் ரொம்ப ஓதுறது, வாய் ரொம்ப ஓதுறதுக்கு பேர் தஃஹீமுர் ரா. இங்க வந்து இங்க ஆமா அப்படி உட்காரு. தஃஹீமுர் ரானா ராவை மொத்தமா ஓதுறது. ராவை ராங்கிறது இருக்குல்ல, ரா ரேன்னு சொல்றோம்ல, அந்த ரா ராவை வந்து பத்து இடங்கள்ல மொத்தமா ஓதணும். எத்தனை இடங்கள்ல? பத்து இடங்களில் மொத்தமாக ஓத வேண்டும். நம்பர் ஒன்னு ரெண்டு, ஒன்னு ரெண்டு. ராவில் ஃபதஹ், ஃபதஹ்னா ஜபர், ஃபதஹ்னா என்ன? அல்லது கம், கம்முனாக்கா பேஷ். ரே மேல அல்லது ரா மேல ஜபரோ பேஷோ இருந்தா, உதாரணமாக யதஸக்கரூன வயுதஹிரகும். இந்த ரால ஃபர்ஸ்ட் உதாரணத்துல பார், ரால ரேல பேஷ் இருக்கு, ரூ பேஷ் இருக்கா? அதே மாதிரி ரெண்டாவது உதாரணத்துல ரேல ஜபர் இருக்கா ரால? இப்ப ரெண்டையும் மொத்தமா ஓதணும். மொத்தமான என்ன? வாய் ரொம்ப ஓதணும். உதாரணமா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பில் ஆலமீன் சொல்லக்கூடாது, ரப்பில் ஆலமீன். வழங்கா? ஏன் ரேல ஜபர், ரேல ஜபர். ருபமா, ருபமா, ரூ ரூபமா, ருபமால ரேல பேஷ் இருக்கு, ரால பேஷ் இருக்கு. ரப்புக ருபமா, ரப்புக ரப்புகால ஜபர் இருக்கு, ருபமால பேஷ் இருக்கு. இந்த மாதிரி ஜபரோ பேஷோ அந்த ராமேல இருந்துச்சுன்னு சொன்னா, ரேமேல இருந்துச்சுன்னா அந்த ரே ராவை மொத்தமா வரும். மொத்தமானா வாய் ரொம்ப வருது, தெரியுதா? மூணு நாலு, மூணு நாலு என்னன்னா ராவில் சுக்கூன் இருந்து ராவுக்கு மின் ஃபதஹ் அல்லது தம்மா இருந்தால், கவனி, ராவில் சுக்கூன், ரால சுக்கூன் இருக்கு, அதுக்கு முன்னாடி முன்னாடி உள்ள எழுத்துல ஜபரோ ஃபதஹோ இருக்கு, ஜபரோ பேஷோ இருக்கு. அதே ராலே பேஸ் ஜபர் பேஷ் இருக்கிறது. இன்னொன்னு ரால சுக்கூன் இருந்து அதுக்கு முன்னாடி உள்ள முன்னாடி உள்ள எழுத்துல என்ன ஜபரோ பேஷோ இருக்கிறது, ரால இருக்காது, ரால சுக்கூன் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஜபரோ பேஷோ இருந்துச்சுன்னா அப்பையும் அந்த ராவை மொத்தமாக ஓத வேண்டும். உதாரணமா பாரு, நஸ்ஸலல் ஃபுர்கான, நஸ்ஸலல் ஃபுர்கான, ஃபுர் ஃபுர் அந்த ரேல ஜபர் சுக்கூன் இருக்கா? புக்க பாரு, ரேல சுக்கூன் இருக்கா? அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல பேஷ் இருக்கு பாரு, ஃபு இருக்கா? இப்ப என்ன செய்யணும்னா அஞ்சா பேஜ் ஃபுர்கான நஸ்ஸலல் ஃபுர் ஃபுர்ன்னு சொல்லி மொத்தமா ஓதணும். அப்புறம் என்ன? ஹாதிஹில் கர்யத, ஹாதிஹில் கர்யத, கர் கர் மொத்தமா ஓதுறது. புரிஞ்சா? சரி, இப்ப பாரு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ராவில் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன்னும் சுக்கூன் இருந்து அதற்கு முன் ஃபதஹ் அல்லது லம்மு இருந்தால், ஃபதஹ்னாக்க ஜபர், லம்முனாக்க பேஷ். என்ன உதாரணமாக ஜிமாலத்துன் சுஃபுர், ராலையும் சுக்கூனு, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துலையும் சுக்கூனு, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஜபரோ பேஷ இருந்துச்சுன்னா அப்பயும் என்ன செய்யணும்? அந்த ராவை மொத்தமா ஓதணும். இப்ப என்ன கேள்வின்னாக்கா இங்க சுஃபுருன்னு இருக்குது, சுக்கூன் இல்ல, ரால சுக்கூனா இருக்குது இல்ல. ஆனா நம்ம நிப்பாட்டும் போது என்ன செஞ்சு நிப்பாட்டுறோம்?
No.
நம்மளே சுஃபுர்னு சொல்லி சுக்கூன் கொடுத்து நிப்பாட்டுறோம். நிப்பாட்டுறோமா இல்லையா? அப்ப என்ன ஆகும்? அதே சுக்கூன் ஆயிடுச்சு. ரால சுக்கூன், சுஃபு, அதுக்கு முன்னாடி உள்ள ஃபேல சுக்கூனு, அதுக்கு முன்னாடி உள்ள இடத்துல பேஷ் இருக்கு சுவாதுல இருக்கா? அதனால அந்த ராவையும் மொத்தமா ஓதணும். வலையாலின் அஷ்ர், அஷ்ருன்னு இருக்கு. நம்ம என்ன பண்றோம்? அஷ்ர் நிப்பாட்டுறோம். அஷர் நிப்பாட்டினாக்கா அந்த தோ சேரை எடுத்துட்டு நம்ம சுக்கூன் கொடுத்து நிப்பாட்டுறோம். சுக்கூன் கொடுத்து நிப்பாட்டும் போது என்ன ஆகுது? அந்த ரால சுக்கூன் வந்துடுது. இப்ப ரால சுக்கூன், அது முன்னாடி உள்ள எழுத்துற சுக்கூன், அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஜபர் இருக்கு. அப்பயும் என்ன செய்யணும்? மொத்தமா ஓதணும். எத்தனாச்சு? ஆறாச்சா? ஏழு எட்டு. ராவில் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன் அலிஃப் மத்து அல்லது வாவ் மத்து இருந்தால் ரால சுக்கூனு, ராவுக்கு முன்னாடி ரா சுதூர். உதாரணம் பாரு, பிதாத்தி சுதூர், பிதாத்தி சுதூர் நிப்பாட்டுறோமா? சுதூர் நிப்பாட்டும் பொழுது ரால இருக்கிற ஜேரை எடுத்துடுறோம், எடுத்துட்டு சுக்கூன் வைக்கிறோம், சுதூர் நிப்பாட்டுறோம். அதுக்கு முன்னாடி உள்ள இடத்துல நீட்டி ஓதுறது வருது. மத்துன்னா என்ன அர்த்தம்? நீட்டி ஓதுறோம். கொஞ்சம் சுதூர் நிப்பா நீட்டுறோமா இல்லையா? அந்த மாதிரி இருந்தாலும் அந்த ராவை மொத்தமா ஓதணும். சுதூர். நிஅம உக்பத் தார், தார் அலிஃப் இருக்கா? புரிஞ்சா? ஒன்பதாவது பார், ராவில் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன் தற்காலிக கசர் இருந்தால் டெம்பரவரியா கசர் இருக்கும், அதுக்கு என்ன செய்யணும்? மொத்தமா ஓதணும். உதாரணமாக இல்லா மனிர்தலா, இல்லா அது அசல்ல மண் இருத்தலாதான் அது. இப்ப சேர்த்து ஓதும் போது என்ன பண்றோம்? நம்மளாம் அந்த நூனுக்கு ஜேர் வச்சு ஓதுறோம். அதனால என்ன ஆகுது? அது வந்து என்ன அர்த்தம்? தற்காலிக தற்காலிகமாக வந்த கசரு. கசருனா ஜேர். கசருனா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பத்தாகனா ஜபர், லம்முன்னா பேஷ், கசருனா ஜேர். இல்லா மனிர் தலா, மனிர் தலா. பத்தாவது என்ன? ராவில் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன் நிரந்தர கசர் இருந்து ராவுக்கு பின் அதே கலிமாவில் ஹுரூஃபுல் முஸ்தாலியா. ஹுரூஃபுல் முஸ்தாலியானா ஏழு எழுத்து. என்ன ஏழு எழுத்து? அங்க எழுதி இருப்பார் ஹுஸ்ஸா லகத்துல் கிர். ஹுஸ்ஸால எத்தனை எழுத்து இருக்கு?
ரெண்டு,
ரெண்டு. லகத்தில் எவ்வளவு இருக்கு?
மூணு,
மூணு. கில்லுல எத்தனை இருக்கு?
எட்டு, ஏழு,
மொத்தம் எத்தனை எழுத்தாச்சு? ஏழு எழுத்துல இருந்து ஏதாவது ஒரு எழுத்து இருந்தா அப்ப என்ன செய்யணும்? அப்பயும் மொத மொத்தமா ஓதணும். மின் குல்லி ஃபிர்கத்தின், மின் குல்லி ஃபிர்கத்தின் என்ன அர்த்தம்? ராவில சுக்கூன் இருந்து ஃபிர்ல ரேல சுக்கூன் இருக்கா? இருக்கு. ராவுக்கு முன், ராவுக்கு முன்னாடி உள்ள எழுத்துலயும் ஜேர் இருக்குது, இருக்கா? ராவுக்கு பின்னாடி உள்ள எழுத்து அதே வார்த்தையில அந்த ஹுஸ்ஸ லகத்துல் கில் அந்த ஆறு ஏழு எழுத்துல இருந்து ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அந்த ராவையும் மொத்தமா ஓதணும். மின் குல்லி ஃபிர்கத்தின். அந்த ராவுக்கு பின்னாடி ஒரு காஃப் இருக்கா? காஃப் இருக்கா? அந்த ஹுஸ்ஸ லகத்தின் கில்லுல காஃப் வருதா? அந்த கடைசி ரெண்டு ரெண்டு எழுத்துல முதல் எழுத்து பார் காஃப். பாருங்கச்சா? இப்ப உதாரணம் கொடுத்துருக்கான். வயுத்த ஹீரக்கும். எதுக்கு வயுத்த ஹீரக்கும்? எதுக்கு உதாரணம்? ஃபர்ஸ்டுக்கு உதாரணம். يتذكرون هذه القرية نزل الفرقان وليال عشر جمالة صفر நிஅம உக்பத்தார். அங்க கொடுத்த உதாரணம் கீழே எழுதியிருக்காங்க திருப்பியும். பிதாத்தி சுதூர் இல்லா மனிர்தலா மின் குல்லி ஃபிர்கத்தின் வலாக்கின்னல் பிர்ர ஃபலன் யதுர்ருக ஃபலன். அவ்வளவுதான். ஆறாம் நம்பர் பேஜ் நம்பர் ஆறு எடு. பேஜ் நம்பர் ஆறு எடுத்தீங்களா? தர்கீக்குர் ரா, தர்கீக்குர் ரான்னு சொன்னா ரே ஏ லேசா ஓதுறது. ரப்பில் ஆலமீன் மொத்தமா ஓதுறது பத்து இடங்கள் சொன்னோம். லேசா எப்ப ஓதணும்? ராவை ஆறு இடங்களில் தர்கீக்காக ஓத வேண்டும். தர்கீக்னா என்ன?
லேசாக ஓத வேண்டும். ஆறு எழுத்துல ராவில் கசரு இருந்தால் உதாரணமாக லில் ஹவாரியின வேற சேர் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி இருக்கா? லிரப்பில் ஆலமீன் லிரப்பி லீ இருக்கா? இப்ப இந்த லீல என்ன செய்யணும்? அந்த ரேல சேர் இருந்துச்சுனாக்கா அந்த ராவை என்ன ஓதணும்? லேசா ஓதணும். அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்து லில்லாஹி சொல்லக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹி லில் ஹவாரியின லில் ஹவாரியின. விளங்குச்சா? ரெண்டாவது பார், ராவின் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன் கசுறு இருந்தால் உதாரணமாக ரப்பன குஃபிர் லனா. ரால சுக்கூன் இருக்கு, முன்னாடி உள்ள எழுத்துல சேர் இருக்கு. அப்ப என்ன செய்யணும்? அந்த ராவை லேசாக ஓத வேண்டும். எப்படி? ரப்பன குஃபிர் லனா ரப்பன குஃபிர் லனா. புரிஞ்சா? வேற சுக்கூன் இருக்கு, முன்னாடி உள்ள எழுத்துல சேர் இருக்கு. வேற சேர் இல்ல, முன்னாடி உள்ள எழுத்துல சேர் இருந்தாலும் அப்பயும் லேசாதான் ஓதணும். மூணாவது பார், ராவில் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன்னும் சுக்கூன் இருந்து அதற்கு முன் கசரு இருந்தால் உதாரணமாக குர்ஆன் ஜிக்ர். ராலையும் சுக்கூன் இருக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துலயும் சுக்கூன் இருக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வேறு இருந்துச்சுன்னா அப்பயும் லேசாக வர வேண்டும். இப்ப குர்ஆன் ஜிக்ர் ஜிக்ருன்னு சொல்றோம். ஜிக்ருன்னு நிப்பாட்டும் பொழுது வேற சுக்கூன் வந்துருது, வேற வேற எடுத்துட்டு என்ன பண்ணிடுறோம்? சுக்கூன் கொடுத்து நிப்பாட்டுறோம். காசுலையும் சுக்கூன் இருக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள இடத்துல சேரு. அப்ப என்ன செய்யணும்? அந்த ராவை லேசாக ஓத வேண்டும். அஞ்சாவது நாலு அஞ்சு பார், ராவின் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன்னால் யா மத்து அல்லது யாய லீன் இருந்தால் உதாரணமாக இலையல் மசீர். யா மத்து முதல்ல வாவு மத்து அலிஃப் மத்து சொன்னோம்ல, அதே மாதிரி யா நீக்கி ஓடக்கூடிய எழுத்து வந்து இருந்துச்சுன்னு சொன்னா அது லேசா ஓதணும். இலையல் மசீர். மசீர்னா ரேல சுக்கூன் வருதா? அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஏ இருக்கு, ஏல சுக்கூனுக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுவாதுல சேரு, இப்ப மத்து அது. அதே மாதிரி பியதிகல் ஹைர் பியதிகல் ஹைர் ஹை I by தை தை படிக்கிறோம்ல, அதுக்கு பேர் என்னன்னா மத்தலீன். அதுக்கு பேர் என்ன? மத்தலீன்னு சொல்றது. அதாவது யா வாவ் சாக்கினுக்கு முன்னால் அல்லது யா சாக்கினுக்கு முன்னால் ஜபர் இருந்தால் அதுக்கு பேர் என்னங்க? மத்தலீன்னு சொல்றது. வாவ் சாக்கினுக்கு முன்னாடியோ யா சாக்கினுக்கு முன்னாடியோ ஜபர் இருந்தா என்ன சொல்லுவோம்? மத்த லீன்னு சொல்லுவோம். புரிஞ்சா? புரிஞ்சா? இப்ப மத்த லீன் இருந்தாலும் என்ன செய்யணும்? அப்பயும் லேசா ஓதணும். ஆறாவது பார், ராவின் சுக்கூன் இருந்து ராவுக்கு முன் நிரந்தர கசுர் இருந்து ராவுக்கு பின் அதே கலிமாவில் ஹுரஃபே முஸ்தாலியா இல்லை என்றால், முதல்ல ஹுரஃபே முஸ்தாலியா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ஆறு ஏழு எழுத்து இருந்துச்சுன்னா மொத்தமா ஓதணும். அந்த ஏழு எழுத்து இல்லைன்னாக்கா என்ன செய்யணும்? லேசாக ஓத வேண்டும். ஃபஸ்பிர் சப்ரன் ஃபஸ்பிர். இப்ப வேற சுக்கூன் இருக்கு, வேற அதுக்கு முன்னாடி கசரா இருக்கு.
ஆனா ஆனா அந்த ரேவுக்கு பின்னாடி சுவாது இருக்குது. அந்த சுவாது வந்து அந்த ஏழு எழுத்துல இல்ல. ஹுஸ்ஸ லகத்தின் கில்லுன்னு சொல்லக்கூடிய அந்த ஏழு எழுத்துல இல்ல. அதனால என்ன செய்யணும்? அந்த ராவை லேசாக ஓத வேண்டும். உதாரணம் பார், ஹவாரீன ربنا اغفر لنا قرآن ذي الذكر إلي المصير بيدك الخير تكن في مرية فاصبر صبرا فاجتنب الرجس أيها المدثر. புரிஞ்சா? அடுத்தது பார், பேஜ் நம்பர் ஏழு, தஃஹீமு ஹுஸ்ஸ லகத்தின் கில். அந்த ஏழு எழுத்து சொன்னல, அந்த ஏழு எழுத்தை மொத்தமா ஓதுறது ஹுரூஃபுல் முஸ்தாலியா. அந்த ஏழு எழுத்துக்கு என்ன பேரு? ஹுரூஃபுல் முஸ்தாலியா. ஹுரூஃபுல் முஸ்தாலியா என்னும் ஹுஸ்ஸ லகத்தின் கில்லில் உள்ள ஏழு எழுத்துக்கள் எந்த ஏன்னா ஹரக்கத்தை வந்தாலும் பெற்று வந்தாலும் அந்த ஏழு எழுத்துக்களையும் தஃஹீமாக ஓத வேண்டும். இந்த ஏழு எழுத்துல ஹுஸ்ஸ லகத்தின் கில்லுன்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு எழுத்துல ஜபர் இருந்தாலும் ஜேர் இருந்தாலும் பேஷ் இருந்தாலும் என்ன இருந்தாலும் மொத்தமா வரும். என்ன இருந்தாலும் மொத்தமா தான் வரும்.
மொத்தமாக.
விளங்குச்சா? உதாரணமாக லஹசஃப பினா அல்லாஹு ஸமத் ஃபீமா தராதைதும் லியப்லுக ஃபாஹு ஸஹகல் பாத்திலு அர்ரபா குர்பானன் காலிமீனல் கைல ஹும் யஹிஸ்ஸிமூன லவ் யுதில்லூனகும். ஏழு எழுத்தை எப்பயுமே மொத்தமா ஓதணும். அடுத்தது பார், பத்து நம்பர் பத்து, தர்கீகுன் அபதா. தர்கீகுன் அபதானா எப்பயுமே லேசாக ஓதணும். எதை லேசாக ஓதணும்? இந்த ஹுஸ்ஸ லகத்தின் கில்லுன்னு சொல்லக்கூடிய ஏழு எழுத்துக்கள், அப்புறம் ரா, அப்புறம் அல்லாஹுடைய லாம் இருக்குல்ல அந்த லாம் ஆகிய மூன்றில் உள்ள ஒன்பது எழுத்துக்களை தவிர மீதமுள்ள பத்தொன்பது எழுத்துக்களான பாக்கி பத்தொன்பது எழுத்து இருக்கும் பார். பா, தா, சா, ஜீம், ஹா, தால், ஜால், ஜா, ஜா, சீன், ஷீன், ஐன், பா, காஃப், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்சா, யா. இந்த பத்தொன்பது எழுத்துக்களை எப்பொழுதும் தர்கீக்காக ஓத வேண்டும். தர்கீக்னா என்ன? லேசா. தஃஹீம்னா தஃஹீம்னா மொத்தம், தர்கீக்னா லேசா.
மொத்தமா. லேசா.
பத்தஹானா என்ன? ஜபர். தம்மானா என்ன? பேஷ். கசர்னா என்ன? சரி, உதாரணமா பார், வல் முத்தஃபிகாத்து அதத சினீன முத்தஷாக்கிசூன யஸ்தஅதினூனக பிஅவ்இயதிஹிம் ஃபஸ்லுகி சுபுல. குறிப்பு: தஃஹீம் தர்கீக்காக ஓதப்படும் எழுத்துக்களை தொடர்ந்து வரும் ஹுரூஃப மத்தையும் தஃஹீம் தர்கீக்காகவே ஓத வேண்டும். எங்க மொத்தமா ஓதுற எழுத்து வருதோ அதுக்கு பின்னாடி மத்து வந்துச்சுன்னாக்கா அந்த மத்தையும் மொத்தமா தான் ஓதணும். லேசா ஓதுற இடத்துக்கு பின்னாடி இருந்துச்சுன்னாக்கா அந்த மத்தை என்ன செய்யணும்? லேசா தான் ஓதணும். உதாரணமா பார், பர்ரா பர்ரா மஸ்ஸத்துஹு கபாயிரல் இஸ்மி கபாயிரல் இஸ்மி. பாருங்கா. அடுத்தது பாரு, பேஜ் நம்பர் எட்டு ஏழு அடுத்தாச்சா? ஹல்கலா ஹல்கலா பேஜ் நம்பர் என்ன? ஹல்கலா. ஹல்கலான்னா பஞ்ச் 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 பண்ணி ஓதுறது. என்ன பண்ணி ஓதுறது? பஞ்ச் பண்ணி ஓதுறது. ஹல்கா ஹல்கலா என்றால் குத்துபு ஜத்து. குத்துபு ஜத்துல எத்தனை எழுத்து இருக்கு? அஞ்சு எழுத்து. குத்துபு ஜத்து ஜத்துனில் உள்ள ஐந்து எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து சுகுன் பெற்று வந்தால் அந்த எழுத்தை அரை ஹரக்கத் அளவிற்கு அசைத்து ஓதுவதாகும். அசைச்சு ஓதணும். சுக்கூன் வந்தாக்கா குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் இப்படி ஓதக்கூடாது. இப்படி ஓதணும். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் தப்பத் யதா அபீ லஹபி வ தப் வ தப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப். அப்படி ஓதக்கூடாது. மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப் சயஸ்லா நாரன் ذات லஹப். ஆனா கொஞ்சம் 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 என்ன செய்யணும்? அதுல ஷாக் இருக்கணும். அசைச்சு ஓதுறது ஒரு பாதி ஜபர் மாதிரி. கரெக்டா? அதுதான் இங்க எழுதியிருக்காங்க. வலா தக்ரபு ஸினா வலா தக் வலா தக் காஃப் இருக்கா? காஃப் தக் வலா தக்குன்னு சொல்லாம வலா தக்ரபு ஸினா ஹித்பத்தின் நிசாஇ ஹித் தொய் இருக்கா? அஸ்ரா பி அப்திஹி பி அப்திஹின்னு சொல்லக்கூடாது. பி அப்திஹி வரஞ்சா உங்களுக்கு இல்லல் முஜ்ரிமூன் முஜ்ரிமூன முஜ்ரிமூன சொல்றார். முஜ்ரிமூன ரப்பி ஜித்னி ரப்பி ஜித்னி ரப்பி ஜித்னி இல்ல ரப்பி ஜித்னி ஜித் வழங்கி அவன் ஷாக் கொடுத்து வருகிறது. லஹபின் வதப் லஹபின் வதப் சபீலர் ரஷாத் சபீலர் ரஷாத் சொல்லக்கூடாது. சபீலர் ரஷாத் ஃபஹக்க இகாப் ஃபஹக்க ஷக்லிஹி அஸ்வாஜ் ஷக்லிஹி அஸ்வாஜ். அடுத்தது பார் பன்னெண்டாவது மீமும் முஷத்ததா நூனுன் முஷத்ததா. முஷத்ததானா ஷத்து இருக்குல்ல, இந்த டபிள்யூ மாதிரி இருக்கும்ல, அதுக்கு பேர் தான் முஷத்ததாங்கிறது. நூன்லயோ மீம்லயோ ஷத்து இருந்தால் ஒன்னா செஞ்சு ஓதணும். என்ன செஞ்சு ஓதணும்? ஒன்னான்னு சொன்னாக்கா சத்தத்தை மூக்குல கொண்டு போகணும். சத்தத்தை மூக்குல கொண்டு போகணும். மீமே முஷத்ததா நூனே முஷத்ததா என்றால் சத்து பெற்ற மீமையும் சத்து பெற்ற நூனாகும். இவ்விரண்டையும் எப்பொழுதும் ஒன்னா செய்து ஓத வேண்டும். ஒன்னா என்றால் நூன் சாக்கின் அல்லது தன்வீனுடைய சப்தத்தை மூக்கினுள் ஏற்றி அங்கே அதை சற்று நேரம் நிலை நிறுத்துவதாகும். மூக்கில சத்தத்தை மூக்குல கொண்டு போறோம், அவ்வளவுதான் போதும், வேற எதுவும் எழுத தேவையில்லை. என்ன எழுதணும்? ஒன்னான சப்தத்தை மூக்கில் கொண்டு செல்வது. உதாரணமாக இன்னல்லதீன குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிகின் நாஸ் இலாஹின் நாஸ். அத்த மேல போய் மூக்குல போடா அம்ம யதசாலூன். பழஞ்சா? உதாரணம் பாரு. மிம்மன் இத்தபஅ மிம்மன் இத்தபஅ லனஹதியன்னஹும் ஃபல்யுல்கிஹில் யம்மு கைருன் இத்மஅன்ன சதுகாத்திஹின்ன லா யஸ்தம்மஊன கர்னின் மக்கன்னாஹும் தம்மத் கலிமது லஅஹ்தனிகன்ன. புரிஞ்சா? புரிஞ்சா உங்களுக்கு? சரி, அடுத்தது பாரு. இதுகாம் பில் குன்னா. இதுகாம் இதுகாம்னாக்கா சேர்க்கிறது. இதுகாம்னா என்ன? சேர்க்கிறதுக்கு பேர் தான் இதுகாம். பில் குன்னானாக்கா சேர்க்கவும் செய்யணும், குன்னாவும் செய்யணும். சேர்க்கவும் செய்யணும், குன்னாவும் செய்யணும். இதுகாம் பில் குன்னா என்றால் நூன் சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பிறகு அடுத்த கலிமாவில் முதல் எழுத்து யூமினூவில் உள்ள நான்கு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து இருந்தால் அந்த நூன் சாக்கின் அல்லது தன்வீனை அதன் மஹ்ரஜை மறைத்து உன்னாவுடன் ஓதுவதாகும். நூன் சாக்கின்னா தெரியுமா? நூன் சாக்கின்னா நூன் மேல சுக்கூன் இருந்தா நூன் சாக்கின், நூன் மேல சுக்கூன் இருந்தா நூன் சாக்கின். தன்வீன்னு சொன்னாக்கா அதே கவனி, தன்வீன்னு சொன்னாக்கா என்ன? தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ். தோ ஜபர் தோ பேஷ், இதுக்கு என்ன பேரு?
தண்ணீர்.
தன்வீன். நூன் சாக்கின்னா நூன் மேல சுக்கூன் இருக்கிறது. தன்வீன்னு சொன்னா தோ ஜேர் தோ ஜபர் தோ பேஷ். இப்ப நூன் சாக்கினோ அல்லது தன்வீனோ இருந்து அதற்கு பின்னாடி அதற்கு பின்னாடி உள்ள எழுத்துல ஏ வாவ் மீம் நூன் you மீனுன்னா என்ன அர்த்தம்? எத்தனை எழுத்து இருக்குல்ல?
நாலு.
நாலு எழுத்து இருக்கு. ஏ வாவ் மீம் நூன். இந்த நாலு எழுத்துல இருந்து ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் அந்த நூன் சாக்கினை அந்த நூன் சாக்கினை ஒன்னாவுடன் இதுகாம் செய்து ஓத வேண்டும். ஒன்னாவுடன் ஒன்னாவும் செய்யணும், சேர்க்கவும் செய்யணும். உதாரணமா உதாரணம் உதாரணமா பார். அஃபமை யத்தகி, அஃபமை அப்ப மண்ணன் இருக்கா? ஃபர்ஸ்ட் நூலு சுக்குன் இருக்கா? மண்ணு. மூணாவது ஃபர்ஸ்ட் உதாரணம் பாரு, இங்க பாரு, இந்த உதாரணம் பாரு, இங்க பாரு, நூலுல சுக்குன் இருக்கா? அடுத்த எழுத்துல பாரு ஏ இருக்கு, இருக்கா? இப்ப அஃபமன் எத்தகிங்கிறத இந்த நூனை போய் ஏல சேர்த்துட்டு அஃபமைன்னு சொல்றோம். என்ன செய்யறோம்? அஃபமை மட்டும் சொல்லாம ஒன்னாவும் செய்யணும். அஃபமை எத்தகி. அடுத்தது பாரு ரெண்டாவது பட்டையதுக்குருஹும், பட்டையதுக்கு பட்டன் இருக்கு, அங்க என்ன இருக்குது? அந்த பட்டன்கிறத ஏயோட சேர்த்து பட்டையதுக்குருஹும். மூணாவது பார் தூனிஹி மின்வாலி, மின்வாலின்னு இருக்குது, மின்வாலின்னு இருக்கு. நூன் சாக்கின போய் வாவுல சேர்க்கிறோம். சேர்த்து குன்னா செய்யும் பொழுது மின்வாலின் வரஞ்சா இலாஹு வாஹிதுன், இலாஹு வாஹிதுன் மின் மசாகினிஹிம் ذِكْرٌ مُبَارَكٌ فَلَن نَزِيدَكُمْ صِدِّيقًا نَبِيًّا ரஹீகின் மக்தூம். வணங்கிச்சா? அடுத்தது பாரு, அடுத்து நாலு நாலு வேர்டு கொடுத்துருக்கான். கின்வானும் சின்வானும் புன்யா துன்யான். இப்ப இந்த நூன் சாக்கினுக்கு பிறகு வாவு இருக்குது. அந்த யூமினு நாலு எழுத்துல இருந்து ஒரு எழுத்து வருது. சின்வானுள்ள இருக்குது, புன்யானுள்ள இருக்குது, துன்யால இருக்குது. ஆனா இந்த நாலு எழுத்தை எப்பயுமே ஒன்னா செஞ்சு ஓதக்கூடாது. ஒன்னா செஞ்சு இந்த நாலு வேர்டுல ஒன்னா செஞ்சு ஓதக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த நூ வாவு வந்து அதே வேர்ட்ல இருக்கு, பக்கத்து வேர்ட்ல இல்ல. முன்னாடி உள்ள உதாரணத்தை பாத்தீங்கன்னா அப்பமன்கிறது ஒரு வேர்டு, எத்தக்கிங்கிறது ஒரு வேர்டு, பத்தைங்கிறது ஒரு வேர்டு, எதுக்குறவுங்கிறது ஒரு வேர்டு, தூணி மின் வாலின்ல மின்கிறது ஒரு வேர்டு, வாலிங்கிறது ஒரு வேர்டு. ஆனா ரெண்டு வேர்டு. முதல் முதல் வேர்டுடைய லாஸ்ட்ல நூன் சாக்கிரம் தன்வீன் இருந்தா அடுத்த வேர்ட்ல இருந்தாதான் அது அதே வேர்ட்ல இருந்துச்சுன்னு சொன்னா ஒன்னா செய்யக்கூடாது. இப்ப இந்த இடத்துல கின்வானுன்னு ஒரே வேர்டு தான், அதுல அதே வேர்ட்ல தான் இருக்கு. சரிங்களா? துன்யாங்கிறது ஒரு வேர்டு தான், நூனுக்கு பிறகு யார் இருக்குது, அதை போய் துன்யான்னு ஓதக்கூடாது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா இதுதான் பிலா குன்னா. சேர்த்து ஓதணும், ஆனா ஒன்னா செய்யக்கூடாது. சேர்த்து ஓதணும், ஒன்னா செய்யக்கூடாது. இதுதான் பிலா குன்னா என்றால் நூன் சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பிறகு ரா அல்லது லாம் வந்தால் அந்த நூன் சாக்கின் அல்லது தன்வீனை அதற்கு பின்ன பிறகு உள்ள எழுத்தை போல மாற்றி ஒன்னா இல்லாமல் ஓதுவதாகும். சேர்த்து ஓதணும், ஆனா என்ன செய்யக்கூடாது? ஒன்னா செய்யக்கூடாது. என்ன ஒன்னா செய்யக்கூடாது?
உதாரணமா பார், உதாரணம் பார், பேஜ் நம்பர் டென்ல பார். மிர் ரிஜிசின் அலீம். நூன் சாக்கின் இருக்கா? மின் ரிஜிசின் இருக்கா? நூன் சாக்கினுக்கு பிறகு ரே வந்திருக்கு. அப்ப என்ன செய்யக்கூடாது? சேர்க்கணும், ஆனா ஒன்னா செய்யக்கூடாது. மிர் ரிஜிசின், அவ்வளவுதான். அங்க போய் நிர்ன்னு ஓத முடியுமா? ரஊஃபுர் ரஹீமுன், ரஊஃபுர்னு ஓத முடியுமா? ஓத முடியாது. ஆனா ரஊஃபுர் ரஹீமுன் வமல்லம் யத்அம்ஹு. நூன் சாக்கினுக்கு பிறகு லாம் இருக்கு பார், அதுல வமல்லுன்னு சொல்ல முடியாது. வமல்லம் யத்அம்ஹு ஷிஃபாஉல் லின்னாசி, ஷிஃபாஉல் லின்னாஸ். நீ எப்ப ஷிஃபாஉல் சொல்ல முடியாது. ஷிஃபாஉல் லின்னாசி மிர் ரிபாத்தில் ஹைலி, மிர் ரிபாத்தில் ஹைலி. மிர் ஒன்னா செஞ்சிடறோம், சேர்த்துறோம். ஆனா ஒன்னா செய்ய மிர்ன்னு செய்யல. கரெக்டா? கானிதல் லில்லாஹி. அடுத்தது பார் இக்லாப், பதினஞ்சாவது என்ன? இக்லாப். இக்லாப் என்றால் நூன் சாக்கின் நல்லது. இங்க பாரு, இக்லாபுக்கு இபாத் மீனிங் என்னன்னா மாத்தி ஓதுறது, மாத்தி ஓதுறது. நூன் சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பிறகு பா வந்தால் அந்த நூன் சாக்கின் அல்லது தன்வீனை மீமாக மாற்றி உன்னா செய்து ஓத வேண்டும். இப்பார் எஸ் தன்பி தூனக, நூன் சாக்கின் இருக்கா? எஸ் தன் இருக்கா? எஸ் தன்பி தூனக. நூன் சாக்கினுக்கு பிறகு பா வந்தால் அந்த நூன் சாக்கினை எஸ் தன்னுங்கிறத எஸ் தம்முன்னு ஓதணும், எஸ் தம்முன்னு ஓதணும். புரிஞ்சா? அந்த இன்னுங்கிறத இம்மா மாத்திடணும். அந்த குட்டி மீன் போட்டிருப்பான் குரான்ல பாத்திருக்கீங்களா? குட்டி மீன், அதுதான் இது. அந்த சட்டம் தான். கரிய திம்பத்திரத், கரிய திம்பத்திரத் சும்புலாத்தின் குதுரின் தஹலம் பைனகும். லன், அந்த தன்வீன் இருக்கா? தஹலம் தன்வீன் இருக்கு. அடுத்த எழுத்து பாரு. அப்ப லன்னுங்கிறத லம்மாக மாத்தி ஒன்னா செஞ்சு ஓதணும். தஹலம் பைனகும் பிசமனின் பஹ்சின், பிசமனின், பிசமனிங்கிறத பிசமனிம்னு சொல்லி மாத்தி பிசமனின் பஹ்சின். ஃபஅம்பத்னா ஃபீஹா, ஃபஅம்பத்னா, ஃபஅன்பத்னா இருக்குது. அந்த நூன் சாக்கின் பிறகு பே வந்திருக்கிறதுனால அந்த நூன் சாக்கினை மீமாக மாத்தி ஃபஅம்பத்னா ஃபீஹா, ஃபஅம்பத்னா ஃபீஹா. புரிஞ்சா? இது வரைக்கும் இருக்கா? சரி, அடுத்தது பாரு, இல்ஹார் அதையும் முடிச்சிருவோம். இல்ஹார், இல்ஹார்னாக்கா வெளிப்படையா ஓதுறது. இல்ஹார்னா என்ன அர்த்தம்?
வெளிப்படையா.
இதுகாம்னா சேர்க்கிறது, இல்ஹார்னா அது எப்படி இருக்கோ அப்படி ஓதுறது.
வெளிப்படை.
உன்னா என்ன எதுவும் செய்யக்கூடாது, அது எப்படி இருக்கோ அப்படி ஓதுறது. உதாரணமா நூன் சாக்கின் அசல் கவனி, நூன் சாக்கின் தன்வீனுக்கு பிறகு இந்த ஹுரூஃப் ஹல்கு சொன்னோம்ல, ஆறு எழுத்து, ஹம்சா ஹா ஐன் ஹா கைன் ஹா சொன்னோம்ல, நூன் சாக்கின் தன்வீனுக்கு பிறகு அந்த ஹுரூஃப் ஹல்கியுடைய ஆறு எழுத்திலிருந்து ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னு சொன்னா அந்த நூன் சாக்கின் என்னும் தன்வீனை இல்ஹார் செய்து ஓத வேண்டும். இல்ஹார் செய்துனாக்கா அதுல எப்படி இருக்கோ அப்படியே ஓதிடணும். அதை மறைக்கவும் செய்யக்கூடாது, மூக்குலையும் கொண்டு போகக்கூடாது. கரெக்டா? உதாரணமா அன் அம்த சிராத்தல்லதீன அன் அம்த, நூன் சாக்கின் இருக்கு அன்ல, அதுக்கு பிறகு ஐன் இருக்கு. ஐன் வந்து ஹுரூஃப் ஹல்கி தொண்டையுடைய எழுத்து. அன் அம்த அப்படியே ஓதிடுது. தைரன் அபாபீல், தைரன் தன்வீன் இருக்கா? அபாபீல் அலிஃப் ஜபர் இருக்கு, ஹம்சா இருக்கு. அப்ப தைரன் அபாபீல், அவ்வளவு. தைரன் அபாபீல்னு ஓத மாட்டோம். அது உதாரணம் கொடுத்துருக்காங்க. அன் அரிசில். சரி பாருங்க, இல்ஹார் என்றால் நூன் சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பிறகு ஹுரூஃபே ஹல்கி தொண்டையின் எழுத்துக்களான ஹம்சா ஹே ஐன் ஹே கைன் ஹா ஆகிய ஆறு எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்தால் அந்த நூன் சாக்கின் அல்லது தன்வீனை அதன் மஹரஜில் தெளிவாக வெளிப்படுத்தி ஒன்னா செய்யாமல் ஓதுவதாகும். ஒன்னா செய்யக்கூடாது, தெளிவாக ஓதணும், ஓப்பனா ஓதணும். சுருக்கமா சொன்னா அதுல எப்படி இருக்கோ அப்படியே ஓதும். உதாரணமா பார், அன் அரிசில் மஅனா, அன் இருக்கா, பக்கத்துல அலிஃப் ஜபர் இருந்துச்சுன்னா ஜபரோ ஜேரோ பேச அலிஃப் இருந்துச்சுன்னா அது அலிஃப் இல்ல ஹம்சா, அது அலிஃப் இல்ல. அப்ப என்ன செய்யணும்? அன் அரிசில், அன் அரிசில், அது எப்படி அன் அரிசில்னு ஓதுற, அப்படியே ஓதணும். ஃபித்தியத்துன் ஆமனோ, ஃபித்தியத்துன் தன்வீன் இருக்கா, தன்வீனுக்கு பக்கத்துல அலிஃப் இருக்கு, ஹம்சா இருக்கு. தஹ்தஹல் அன்ஹாரோ, நூன் சாக்கின் இருக்கா, அன்ஹாருல நூன் சாக்கின் இருக்கா, நூன் சாக்கினுக்கு பிறகு ஹார், நூன் சாக்கினுக்கு பிறகு ஹா இருந்துச்சுன்னா அது ஹா வந்து ஹுரூஃபே ஹல்கியுடைய எழுத்து. தஹ்தஹல் அன்ஹாரோ குல்லி கௌமின் ஹாத், குல்லி கௌமின் ஹாத். கௌமின் தன்வீன் இருக்கா, தன்வீனுக்கு பிறகு ஹா இருக்கு, தன்வீனுக்கு பிறகு ஹா வந்து ஹுரூஃப் ஹல்கி. இப்ப கௌமின் ஹாத், கௌமின் ஹாத், அது ஒன்னா செய்யக்கூடாது, கௌமின் ஹாத்னு சொல்லக்கூடாது. அடுத்தது இப்ப நான் சொன்ன அன் அம்த அலைஹிம், அன் அம்த, அங்க போய் அன் அம்தன்னு ஓதக்கூடாது. அன் அம்த அலைஹிம் ذو ஃபضலின் அதீம், ذو ஃபضலின் அதீம். ஆ ஐன் இருக்கா தன்வீனுக்கு பிறகு அது அப்படியே ஓதிடும். புரிஞ்சாது வரைக்கும் உங்களுக்கு? உங்களுக்கு எதுவும் புரியலன்னா என் நம்பர் போன் நம்பர் அதுல கொடுத்துருக்குல்ல, அந்த போன் நம்பர் போன் பண்ணி எனக்கு கேளுங்க. எப்ப போன் பண்ணணும்? நைட் ஒன்பது மணில இருந்து ஒன்பதரைக்குள்ளார போன் பண்ணணும். சும்மா கண்ட கண்ட நேரத்துல போன் பண்ணக்கூடாது. நான் தூங்கிட்டு இருக்கும்போது போன் போட்டு எழுப்பி விட்டுறக்கூடாது. நைட்டு ஒன்பது மணில இருந்து ஒன்பதரைக்குள்ளார உங்களுக்கு டவுட் இருந்தா கேளுங்க, நான் சொல்றேன். நல்லா சரி போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Selam.